Hi hello welcome to Mathematical three sixty. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை இரண்டாம் ஆண்டு ப்ளஸ் டூ கணிதவியல் இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் ஐந்து இருபரிமாண பகுமுறை வடிவில் பார்ட் டூ. இந்த சாப்டர் தான் மறுபடியும் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பரவளையத்தின் பிரதிபலிப்பு பண்பு. இந்த டாபிக் தான் இந்த இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிர- பிரதிபலிப்பு பண்பு என்னன்னு சொல்லிட்டு அதை டிபெண்ட் பண்ண ப்ராப்ளம்ஸ் இந்த வீடியோ இன்டெப்த்தாக பார்க்குறோம். ஸோ இது பார்க்கறதுக்கு முன்னாடி பரவளையங்கிற டாபிக் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெட்டராக புரியும். பரவளையத்தின் பிரதிபலிப்பு பண்பு, Reflective property of a parabola. பரவளையத்தின் குவியத்திலிருந்து தோன்றும் ஒளி ஒளி அல்லது ஒளி. ஸோ இந்த டயக்ராம் பார்த்துக்கங்க. அதாவது இது வந்து மேல் நோக்கி திறக்கூடிய ஒரு பரவளையம். ஸோ பரவளையங்கிற டாபிக் நம்ம பார்த்துருந்து தெரியும். பரவளையத்தின் வகையில் பார்த்துருப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு டைப்ல இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது மேல் நோக்கி திறக்கிற பரவளையமாக நம்ம ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எடுத்திருக்கோம். ஸோ பரவளையத்தின் குவியத்திலிருந்து, ஸோ குவியங்கிறது தெரியும் எஸ் பரவளையத்தில் தோன்றும் ஒளி அல்லது ஒளி, அதாவது லைட் இல்லாட்டி சவுண்ட் அல்லது வானொலி அலைகள், ஸோ ரேடியோ வேவ்ஸ் பிரதிபலிக்கும் பின்பு பரவளையத்தின் அச்சுக்கு இணையாக செல்கின்றன. ஸோ பரவளையத்திலிருந்து வர ஏதாச்சும் குவியத்திலிருந்து தோன்றும் ஒளி, அதாவது இந்த எஸ்ங்கிற பாயிண்ட்லேருந்து டுவோர்ட்ஸ் இங்கே வந்து ரெஃப்ளெக்ட் ஆகுது பார்த்தீங்களா, இந்த க்ரீன் லைன் அடிச்சாலாம் இது ரெஃப்ளெக்ட் ஆகி டுவோர்ட்ஸ் இந்த பிங்க் கலர் லைன் மாதிரி, அதாவது அச்சுக்கு இணையாக, அச்சுக்குன்னா இந்த ஒய் ஆக்சிஸ் பேரலாக போகும் அப்படிங்கிறதா சொல்றாங்க. மறுதலையாக பரவளையத்தின் அச்சுக்கு இணையாக வரும் கதிர்கள் பிரதிபலிக்கப்பட்டு பரவளையத்தின் குவியத்தில் குவிகின்றது. ஸோ டூ வோர்ட்ஸ் இந்த மாதிரி அதே அந்த ஆக்சிஸ் டேரக்ஷனில் வந்து ஏதாச்சும் இங்கே டச் ஆச்சுன்னா அது எல்லாமே போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ங்கிற குவியங்க பாயிண்ட்ல போய் சேரும். ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா அதோட மறுதலையாக சொல்றாங்க. ஸோ அதனால வந்து அது கான்சன்ட்ரேஷன் அந்த பாயிண்ட்ல வந்து பரவளையத்தில் இந்த கவுல் வைக்கும்போது டுவோர்ட்ஸில் என்ன ரெஃப்ளெக்ட் ஆச்சுனாலும் அது கரெக்டாக இந்த குவியத்துக்கே போய் டச் ஆகும். ஸோ குவியத்துலேருந்து என்ன ரெஃப்ளெக்ட் ஆச்சுனாலும் அது பேரலல் டு பர்பண்டிகுலராக போகும், வந்து பேரலல் டு இந்த அச்சுக்கு இணையா.
எடுத்துக்காட்டு, ஒரு தேடும் விளக்கு பரவளைய பிரதிபலிப்பு பண்பு கொண்டது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த லைட் ஹவுஸ் மாதிரி தேடும் விளக்கா சொல்லியிருக்காங்க. ஸோ பரவளைய பிரதிபலிப்பாக கொடுத்துருக்கு. அதாவது பிரிசன்லாம் யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் சொல்கிறாங்க. குறுக்கு வெட்டு ஒரு கிண்ண வடிவம். ஸோ குறுக்கு வெட்டு ஒரு கிண்ண வடிவம்னா கிண்ணம் வந்து இந்த மாதிரி இருக்கும். அதான் பரவளையத்தை இன்டெரக்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க பரவளையம்னு சொல்லிட்டாங்க. பரவளைய கிண்ணத்தின் விளிம்புகளுக்கு இடையே உள்ள அகலம். ஸோ அந்த விளிம்புக்கு இடையே உள்ள அகலம்னா உங்கள் பரவளையங்க டாபிக் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுதான் இதுதான் வந்து ஃபார்ட்டின்னு சொல்கிறாங்க. ஆழம் முப்பது சென்டிமீட்டர். ஸோ இதோட டெப்த் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது சென்டிமீட்டர்னு சொல்கிறாங்க. ஸோ குவியத்தில் பொருத்தப்பட்டுள்ளது. ஸோ குமிழ் குவியத்தில் பொருத்தப்பட்டுள்ளதுன்னு சொல்கிறாங்க. அப்போது இங்கே எஸ்ங்கிற ஒரு ஃபோக்கஸ் பாயிண்ட், அந்த பரவளையம் டாபிக் வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த குவியத்தோட பாயிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த குமிழ் வச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பிரதிபலிப்புக்கு பயன்படுத்தப்படும் பரவளையத்தின் சமன்பாடு என்ன? ஸோ இந்த பரவளையத்தோட சமன்பாடு என்ன? ஒளி அதிகபட்ச தூரம் தெரிவதற்கு குமிழ் பரவளையத்தின் முனையிலிருந்து எவ்வளவு தூரத்தில் பொருத்தப்பட வேண்டும்? ஸோ அந்த எஸ் அந்த குவியங்கிற பாயிண்ட் என்ன? ரெண்டு கண்டுபிடிச்சா போதும். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பரவளையத்தின் சமன்பாடு எப்படி கண்டுபிடிக்கணும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒளி அதிகபட்சம் போகிறதுக்கு அப்படின்னா கரெக்டாக அந்த பரவளையத்தோட குவியத்தில் வச்சிங்கன்னா தான் அதோட அதோட ஒளி லாங்கஸ்ட் டிஸ்டன்ஸில் போகும். ஸோ அதை இன்டெரக்டாக கேட்டிருக்காங்க. தீர்வு. ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி பரவலை வரப்ப வலப்பக்க திருப்படை தான் நம்மளும் எடுத்துக்கிறோம். அதாவது ப்ராப்ளம் சால்விங்காக. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா டூ ஓட்ஸ் அந்த ரிசல்ட்டில் லைட் செக் பண்ணும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ டூ ஓட்ஸ் இந்த சைடில் ஓப்பன் ஆன மாதிரி தான் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம வலப்பக்க திருப்படை தான் எடுத்துக்கிறோம். இது எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ், எஸ்ங்கிறது குவியம், இது பரவளையம், இதுதான் அந்த விஎஸ். ஸோ முனை ஜீரோ கமா ஜீரோங்க. ஸோ நம்மளும் எடுத்துக்கிறது தான். ஸோ இங்கே ஆரிஜின் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ கமா ஜீரோ. ஸோ அந்த பரவளையத்தின் வகைகள் டாபிக் பார்த்தீங்கன்னா தெரியும். வலப்பக்க திரைப்படத்துக்கான ப பரவளையத்தோட சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா y square equal to four a x. So first question, அதாவது விட்டம் நாற்பது சென்டிமீட்டர் உயரம் முப்பது சென்டிமீட்டர் என உள்ளதால் பரவளையத்தின் விளிம்பில் உள்ள ஒரு புள்ளி. ஸோ அவங்க சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது இதோட மொத்த டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது, இந்த டெப்த் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் டெப்த் அவங்க கொடுத்துருக்கிறது ஓவரால் டெப்த் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது. ஸோ அப்போ மொத்த விட்டம்னா இதுலேருந்து இந்த டிஸ்டன்ஸ் எவ்வளோ நமக்கு டுவெண்ட்டி. ஸோ அப்போ இதோட டெப்த் வந்து தேர்ட்டி. அப்போ இது எக்ஸ் ஆக்சிஸில் வந்து ப்ளஸில் டுவெண்ட்டி, அதே மாதிரி ப்ளஸில் தேர்ட்டி. ஒய்யோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி தேர்ட்டி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸில் தேர்ட்டி, ஒயில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி. ஸோ இந்த பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா இங்கே டெப்த் கொடுத்துக்கிறது தேர்ட்டி, அப்போது எக்ஸோட வேல்யூ வந்து தேர்ட்டி, ஒய்யோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா twenty. So thirty comma twenty. So நம்மளுக்கு இது ஜென்ரல் சமன்பாடு, அது நமக்கு ஃபார்முலா நமக்கு தெரியும். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் கமா ஒய்ங்கிற ஒரு பாயிண்ட் இந்த பரவளையத்து மாதிரி இருக்குது. ஸோ அப்போது அந்த பரவளையத்து இந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரவளையத்து மாதிரி தான் செய்யும். ஸோ அப்போ எக்ஸ் ஒய்யோட வேல்யூ அதை சப்போர்ட் பண்ணோம்னா நமக்கு ஏங்கிற வேல்யூ கிடச்சிரும். ஸோ இப்போ இந்த ஈக்குவல் சப்போர்ட் பண்ணும்போது ஒய் ஸ்கொயர்னா ஒய்ங்கிற இடத்துல டுவெண்ட்டி ஸ்கொயர் இருக்குது. So twenty square equal to four a into thirty. இதை சிம்பிளிஃபை பண்ணுறோம். சிம்பிளிஃபை பண்ணும்போது ஃபோர் அப்படி வச்சுக்கிறாங்க. தேர்ட்டி டிவைட் பை அதாவது இந்த அதாவது ஃபோர் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஸ்கொயர் இந்த தேர்ட்டி கீழே வரும்போது இப்படி இருக்குது. ஸோ ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆச்சுன்னா forty divide by three. So அப்போ forty divide by three simplify பண்ணி.
ஸோ சமன்பாடு ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஏ, நமக்கு இந்த சமன்பாடு ஃபோர் ஏ இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபோர் ஏக்கு பதிலா எனக்கு வந்து forty three by three. So y square equal to forty two by three x. So இப்போ இந்த பரவலத்தோட சமன்பாடு கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அவங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்டதுன்னா பிரதிபலிக்கும் பயன்படுத்தும் பரவலத்தின் சமன்பாடு. ஸோ அந்த பரவலத்தோட சமன்பாடு கண்டுபிடிச்சாச்சு. பரவலத்தின் முனையிலிருந்து இப்போ நான் கேட்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒளி அதிகபட்ச தூரத்தில் இருக்க குமிழ் பரவளையத்தின் முனையிலிருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்கும். ஸோ அப்போ இந்த இதோட குவியம் பாயிண்ட் நமக்கு தெரியும். ஸோ அப்போ குவியங்கிற பாயிண்ட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏ அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா குவியத்தோட டிஸ்டன்ஸ். ஸோ இப்போ நமக்கு ஃபோர் ஏலேருந்து ஏ மட்டும் வேணும்னா ஃபோர் இன்ச் போகும்போது என்ன ஆகும்னா டிவைடில் போகும். ஃபோரும் இது கேன்சல் ஆச்சுன்னா ten divide by three. So பரவளையத்தின் முனையிலேருந்து டென் டிவைட் பை த்ரீ என்ன யூனிட் கொடுத்துருக்காங்க சென்டிமீட்டர், அதாவது சென்டிமீட்டர் டிஸ்டன்ஸில் இருந்துச்சுன்னா அந்த குவியத்தோட பாயிண்ட்ல கரெக்டாக இருந்துச்சுன்னா இது லாங்கஸ்ட் டிஸ்டன்ஸ் இந்த வேவ்ஸ் எல்லாம் போகும். செகண்ட் கொஸ்டின் சொல்யூஷன் கொடுத்தாச்சு. எடுத்துக்காட்டு, ஒரு ஒளியியல் கண்ணாடி அமைப்பின் நீள்வட்ட பகுதி சமன்பாடு. ஸோ ஒரு ஒளியியல் கண்ணாடி வந்து பார்த்தீங்கன்னா நீள்வட்ட பகுதி சமன்பாடு x square by sixteen plus y square by nine equal to ஒன்று. அந்த அமைப்பின் பரவளையத்தின் பகுதியின் குவியம் நீள்வட்ட பகுதியின் வலப்பக்க பகுதியில் உள்ளது. ஸோ இந்த அமைப்பு இருக்கு பார்த்தீங்கன்னா ஒளியியல் கண்ணாடியோட அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா பரவளைய பகுதியின் குவியம், இந்த பரவளையத்தோட குவியம் வந்து பார்த்தீங்கன்னா நீள்வட்ட பகுதியின் வலப்பக்கத்தில் உள்ளதுன்னு சொல்லிட்டாங்க. பரவளையத்தின் முனை ஆதிப்புள்ளியிலும் பரவளையம் பல பக்கம் திருப்படையதாகவும் உள்ளது. இந்த பரவளையத்தின் சமன்பாட்டை தீர்க்கவும். தீர்வு. ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி நீள்வட்டங்கிற ஒரு டாபிக் பார்த்துருக்கோம். அதுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா தெரியும் இதை சமன்பாடு எப்படி வந்திருக்காங்க. இப்போ அவங்க சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா first X X Y X போட்டு ஒரு நீள்வட்ட சமன்பாடு, அதாவது ஆரிஜின் சென்டராக வச்சு ஒரு நீள்வட்ட சமன்பாடு போட்டோம். ஏ டேஸ் ஏங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முனை. ஸோ அவங்க கொடுக்கப்பட்ட நீள்வட்டத்தின் சமன்பாடுலேருந்து, அதாவது பார்த்தீங்கன்னா நீள்வட்டம் டாபிக் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். எக்ஸ் ஸ்கொயர் கீழே ஏ ஸ்கொயர், அதாவது அதிக நம்பர் எது இருக்குன்னா நெட் அதுதான். இப்போ ஏ ஸ்கொயர் இடத்துல சிக்ஸ்டீன் இருக்கு, பி ஸ்கொயர் இடத்துல நைன் இருக்கு. ஓகேவா? நீங்கள் அந்த நீள்வட்டங்கிற டாபிக் பார்த்தீங்கன்னா அது தெரியும் இது எப்படி நம்ம ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர் எடுத்தோம்னு சொல்லிட்டு. அப்போ ஏ ஸ்கொயர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டோட முனை. அப்போ நமக்கு ஏ மட்டும் வேணும்னா ரூட் எடுத்தீங்கன்னா ஃபோர் வரும். So plus or minus four. இப்போ என்ன ஆகும், ஏங்கிற ஒரு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏங்கிற ஃபோர் கமா ஜீரோ, ஏ டேஸ்ங்கிறது மைனஸ் ஃபோர் கமா ஜீரோ. இந்த கொடுத்துருக்கிறதுல வச்சு நீள்வட்டத்தை வந்து இந்த ரெண்டு கணக்கு கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ எஸ் எஸ் டேஸுங்கிறது அதோட குவியங்கள். அடுத்தவங்க லைன் கொடுத்துருக்காங்க, பரவளையத்தின் குவியம் நீள்வட்ட பகுதியின் வலப்பக்கம் உள்ளது. ஸோ அப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா இந்த பரவளையம் இருக்கு பார்த்தீங்கன்னா இதோட வலப்பக்கம். ஸோ இது வலப்பக்க திருப்படைதான் சொல்லிட்டாங்க. அப்புறம் வலப்பக்க திருப்படை தான் அந்த ப்ளூ கலர் பரவளையம் போட்டுட்டு அதோட குவியம் வந்து பார்த்தீங்கன்னா நீள்வட்ட பகுதியின் குவியத்தில் உள்ளதுன்னு சொல்லிட்டாங்க. அதாவது சேம் இதே பாயிண்ட்டை தான் குவியத்தில் தான் அதுவும் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நீள்வட்டத்தோட குவியமும் பரவளையத்தோட குவியமும் சேம் சொல்லிட்டாங்க.
ஸோ நீள்வட்டங்கிற டாபிக் நம்ம பார்க்கும்போது தெரியும். ஸோ இந்த ஆரிஜின் பாயிண்ட்லேருந்து சென்டர் பாயிண்ட்லேருந்து இந்த குவியத்தோட பாயிண்ட் டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சி. அந்த நீள்வட்டத்தின் சமன்பாடுன்னு ஒரு, அதாவது நீள்வட்டத்தின் வகைகள்னு பார்த்துருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், அதை பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் இந்த சி இந்த சி வேல்யூ கண்டுபிடிக்கிற ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா C square equal to A square minus B square. நமக்கு இந்த சமன்பாடுலேருந்து ஈக்குவல் டுன்னு எடுத்திருக்கோம். ஏ ஸ்கொயர் வழி பி ஸ்கொயர் வழி தெரியும். ஸோ இப்போ A square sixteen minus nine இது பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் எவ்வளோ செவன். ஸோ இப்போ செவனுக்கு வந்து ரூட் எடுத்தோம்னா நமக்கு சி ஸ்கொயர் இருக்குது, சி மட்டும் தான் வேணும். அப்போ என்ன ஆகும்? Plus or minus root seven. So அதான் இங்கே வந்திருக்கு. ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் செவன்னா எக்ஸோட வேல்யூ ஜீரோ. அப்போது ஒய் எக்ஸ் ஜீரோ. அப்போ என்ன ஆகும்னா ஃபஸ்ட் எஸ்ங்கிறது வந்து ப்ளஸ் இன்ச்சு ரைட் சைடுக்கு வந்து ப்ளஸ் வேல்யூஸ் தான். அப்போ plus root seven comma zero வந்து ஒரு குவியம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா minus root seven comma zero. So அப்போ இந்த சிங்கிற ஃபார்முலா வச்சு இந்த குவியத்தோட டிஸ்டன்ஸ் கண்டுபிடிச்சாச்சு. எனவே குவியங்கள், நீளோட்டத்தின் குவியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா F plus seven comma zero மற்றும் F minus seven comma zero. So நம்ம இது ரெஃபரன்ஸ்லேருந்து அதே ரெஃபரன்ஸில் குவியமும் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ பரவளையத்தோட குவியம் பார்க்குறோம். ஸோ பரவளையத்தின் குவியம் வந்து பார்த்தீங்கன்னா இதோட குவியம் தான். ஸோ அப்போ என்ன பண்ணுறோம்? Root seven comma zero equal to. So அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இந்த டிஸ்டன்ஸ் வந்து நமக்கு தெரியும் ஏன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த குவியத்துக்கும் அந்த பரவளையத்துக்கும் ஈக்குவல் டிஸ்டன்ஸு. இது பரவளைய டாபிக் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்போது இங்கே ஏங்க டிஸ்டன்ஸ் எக்ஸ் ஆக்சிஸ். ஸோ இப்போ எக்ஸோட வேல்யூ எவ்வளோ இருக்குது? செவன். அதனால தான் வந்து ஏவோட வேல்யூ ரூட் செவன் எடுத்திருக்கோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வலப்பக்கத்தில் இருக்கிறதுக்கு ப்ரீவியஸ் இதில் பார்த்த மாதிரி தான் y square equal to four எக்ஸுங்கிறது தான் அந்த சமன்பாடு. So y square equal to four X இருந்தால் வலப்பக்கத்தில் இருக்கான சமன்பாடு. இல்லை ஏ நமக்கு தெரியும். அப்போ பரவளையத்தின் சமன்பாடு தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஏவோட வேல்யூ ரூட் செவன் கொண்டு போய் இந்த ஈக்குவேஷன் கொடுத்தோம்னா y square equal to four ஏவோட வேல்யூ ரூட் செவன், ஆனால் root seven into x. So அவங்க கேட்ட பரவளையத்தோட சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் y square equal to four root seven x. Next video வந்து பார்த்தீங்கன்னா நீள்வட்டத்தின் பிரதிபலிப்பு பண்ணணும்னா என்னன்னு சொல்லி நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.